திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
நான்மறை செம்பொருள் வைத்த தேவாரமும் உய்வை தரச் செய்த நால்வர் உயிர் துணையே.
நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நம்ம பார்க்க போறவர் திருநாவுக்கு அரசர். தொண்டே பெரிதுன்னு தொண்டு செய்து உழவார பணி செய்து சிவபெருமானுடைய திருவடியை அடைஞ்சவர். அவர் சமணர்களிடத்துல போய் இருந்தார் இல்லையா, அதுவே அவருடைய மனசில் தாக்கத்தை உருவாக்கிடுச்சு. நம்ம சமணர்களுடைய உணவால் இந்த உடம்பு வளர்த்துட்டோம், அதனால் இதில் இருக்கிற ரத்தமெல்லாம் அவங்களுடையது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரத்தத்தை சுத்தம் பண்ணணும் அப்படின்னுட்டு சிவபெருமானை வேண்டி வ வணங்கி அழுவார்.
ஐம்பது வயசுலேருந்து பத்து வயசுலேருந்து நாற்பது
எனக்கு சூளம் போகிறீங்க, எனக்கு நந்தி போகிறீங்க, ஏன்னா இந்த ரத்தம் சுத்திகரிக்கப்படும் சிவனுடைய திருவருளால்.
நந்தி
உங்களுடைய திருவடியை அப்படி ஒரு மென்மையாக சூட்டுங்க, ஏன்னா அவருடைய திருவடியால் தான் யமனை எட்டி உதச்சவர். ஆகையினால் வேகமாலாம் வச்சிடாதீங்க, அதனால் உங்கள் திருவடியை அப்படி ஒரு அன்பாக சூட்டுங்க அப்படின்வார். அந்த மாதிரி அவரிடத்துல இவர் அப்படி ஒரு அடி பணிஞ்சு வாழ்ந்தார். சிவபெருமான ஆண்டானாகவும் இவர் அடிமையாகவும்
அடிமையாக தொண்டு செய்தார். உழவார பணி.
தொண்டு செய்து வாழ்ந்தார். சிவனாருடைய திருவடியை அடைஞ்சிட்டாரு அடைஞ்சிட்டாருன்றோம். எங்கே அடைஞ்சிட்டார்? நம்மளுடைய உள்ளங்களில் இன்னமும் அவர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கார். நம்மளோடையே தான் வாழறாரு, நம்மளோடையே இருக்கிறார். இன்னும் எத்தனை காலமானாலும் நம்மளோட இந்த நால்வருடைய திருவடிகளை வணங்கி நம்ம பாடிக்கிட்டே இருக்கலாம். அதில் நம்ம திருநாவுக்கரசர் நம்மளுக்கெல்லாம் மூத்தவர், நம்ம தாத்தா. எத்தனை தலைமுறைக்கும் நம்மளுக்கு பாட்டனுக்கு பாட்டன், பாட்டனுக்கு பாட்டன். ஆகையினால இந்த தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் மனம் உருகி படிங்க. படிச்சிங்கன்னா உங்களுடைய இல்லமும் உள்ளமும் செழிக்கும். வாங்க, இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது எங்களுக்கான பதிவு, எதுவுமே தெரியாதவங்க பலன் அடையணுன்ற பதிவு. இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அன்பையும் ஆதரவையும் மென்மேலும் அள்ளி கொடுங்க. இப்போ கொடுக்குற மாதிரியே இன்னும் ஒரு நாளைக்கு ஒரு இரநூறு முந்நூறு பேராவது பார்க்கணும்.
பார்ப்பாங்க, அருமையாக பார்த்துன்னு இருக்காங்க.
எல்லாம் எங்கே போனாங்க? கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. எல்லாரிடத்துலேயும் செல்ஃபோன் இருக்குது.
ஏன் பார்க்க மாட்றாங்கன்னு எனக்கும் தெரியல.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் நல்லதெல்லாம் கேட்க மாட்றாங்க, நல்லதெல்லாம் பார்க்க மாட்றாங்க.
பார்க்க
அப்புறம் எனக்கு குறை வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது பரிகாரம் பரிகாரம்னு சுற்றுறாங்க.
செலவு
பரிகாரமெல்லாம் தேவையில்லை. அவனுடைய திருவருள் கிடைச்ச பிறகு பரிகாரம் எதுக்கு?
பண்ணுறாங்க.
திருநாவுக்கரசர் சமணர்கள் இடத்துல படாத துயரம் இல்லை. என்ன பரிகாரம் பண்ணார்? நம்ம சமணர்கிட்ட போய் அந்த சோறு துண்டு வந்தோமே, அதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணலாமா அப்படின்னு போனாரா?
பண்ணல இல்லை.
சிவபெருமான நேரடியாக கூப்பிட்டாரே, வாங்க என்னுடைய ரத்தத்தை சுத்தம் பண்ணுங்க, நான் உங்களை நினைக்காம இருந்த நாள் இல்லை, உங்களை பற்றி தூப தீபம் காட்டி நான் வழிபாடு பண்ணலன்னு மட்டும் நினைக்காதீங்க, என் மனசுலேயே நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன், சிவபூஜை மனசுலேயே பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
சொல்லுங்க. இல்லை, பண்ணல. பண்ணிக்கிறேன்.
சமணம் என்ன வந்து மனசை நோண்டி தடுக்க முடியுமா? முடியாது. அப்படிலாம் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்ன ஒன்று, எங்கள் அம்மா போயிட்டாங்க, எங்கள் அப்பா போயிட்டாங்க, எங்கள் அக்காவுடைய வாழ்க்கையும் இப்படி ஆயிடுச்சு, நம்ம சிவபெருமான் நம்மளை இப்படி பண்ணிட்டாரேன்னு ஒரு மன ஆதாங்கம் நான் உங்களை விட்டுட்டு போயிட்டேன்.
அப்பா போயிட்டாரு, அந்த வெறுப்பு ஆயிடுச்சு.
ஆனால் அந்த சமணங்களுக்கு தெரியுமா, நம்மக்கிட்ட இருந்த நல்ல மாணவன் போயிட்டானே, நம்ம நல்ல ஆள், நம்மளுடைய சமணத்தை பரப்புறதுக்கு கூட்டணும் வந்தோம், கட்சியில் அவன் சிவனாய் சிவனை இது பரப்புறதுக்கு போயிட்டானேன்னு சொல்லிட்டு, ஆமாம் தர்மசேனர்னு பட்டம் கொடுத்து அவங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
போயிட்டாங்க. அவரு ப்ரொஃபஸர் ஆயிட்டார். ப்ரொஃபஸர் ஆயிட்டார். வேற தர்மசாரன் பட்டம் கொடுத்துட்டாங்க அவருக்கு. தர்மசாரன் பட்டம் கொடுத்துட்டாங்க. சமணம்
இங்கே வந்த பிறகு நம்ம சிவபெருமான் திருநாவுக்கே அரசன் நீ அப்படின்னுட்டு கொடுத்து நாவுக்கு அரசன் ஆக்கி வச்சிருந்தார்.
அரசரான அவங்க பட்டம் கொடுத்தாங்க. இவருக்கு நாவுக்கரசராயிட்டு
அப்போ சமணர்கள் இவரை கூட்டிக்கிட்டு போய் நைஸாக கூட்டிகிட்டு போய் அந்த சமணர்கள் பேச்சை கேட்டுக்கின்னு அந்த ராஜா இவரை பண்ணாத துன்பம் இல்லை. சுண்ணாம்பு கலவாயில் போட்டு சுட்டாங்க, பாலில் நஞ்சு கலந்து சாப்பாட்டில் நஞ்சு கலந்து கொடுத்தாங்க, கல்லை கட்டி கடலில் போட்டாங்க, எல்லாத்துலேயும் நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம்னு சொல்லி அப்படியே வந்தார்.
போட்டாங்க. சுத்தனை வேதியன் வேதியன்
அந்தனால அந்த நமச்சிவாயத்தை நம்பினாரு. நம்பின இடத்துக்கெல்லாம் நம்ம அப்பா போனார்.
பாட
ஆகையினால இவர் எந்த பரிகாரம் பண்ணார்? எனக்கு பயமாக இருக்குது, பூசணிக்காய் வெட்டி விளக்கேற்றினா போயிடுமா, தேங்காய் உடச்சி விளக்கேற்றினா போயிடுமா?
பண்ணுவா தெரியாது. போயிடுமா?
இறைவனை பரிபூர்ணமாக நம்புங்க. நான் செய்யறத பற்றி சொல்ல, இறைவனை யாரை கும்பிட்டாலும் பரிபூர்ணமாக நம்பி மனம் உருகி வேண்டுங்க, வழிபாடு பண்ணுங்க, தான தர்மங்கள் பண்ணுங்க. க நம்ம வீட்டில் அவங்க அவங்கள ஆதரவு இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணணும்.
திருமூலர் திருமூலர் சொல்றார்.
நல்லவங்களுக்கு நம்ம உதவணும். திருமூலர் சொல்கிறாரு. ஆமாம், அது மாதிரி அன்னதானங்கள்லாம் பண்ணுங்க, பண்ணி நல்ல புண்ணியங்களை தேடிக்குங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ வாங்க, நாம் திருநாவுக்கரசர் அருளி செய்த ஐந்தாம் திருமுறை
திருமுறை தலம் மயிலாடுதுறை.
தலம் மயிலாடுதுறை, பதிக எண் முப்பத்தி ஒன்பது, பண் திருக்குறுந்தொகை.
முதல் நாலு பாட்டு முதல் நாலு பாட்டு பாடு.
முதல் நான்கு பாடல் பாடிட்டோம். இப்போ
அஞ்சாவதுலேருந்து
ஐந்தாவது பாடல்லேருந்து பாடுவோம். குறைவு இலோம் கொடு மானுட வாழ்க்கையால் கரை நிலாவிய கண்டன் என் தோளினன் மறைவலான் மயிலாடு துறை உரை இறைவன் நீள் கழல் ஏத்தி இருக்கிலே. நிலைமை சொல்லு நெஞ்சே தவம் என் செய்தாய் கலைகளாய வல்லான் கையிலாய நல் மலையன் மாமயிலாடு துறையன்னம் தலையின் மேலும் மனத்துளும் தங்கவே. நீட்டினான் நிமிர் புன்சடையான் விடை ஏற்றினான் நமையால் உடையான் புலன் மாற்றினான் மயிலாடு துறை என்று போற்றுவார்க்கும் உண்டோ புவி வாழ்க்கையே. கோலும் புல்லும் ஒரு கையில் கூர்ச்சமும் தோளும் பூண்டு துயரம் உற்று என் பயன் நீலமாமயில் ஆடு துறையனே நூலும் வேண்டுமோ நுண் உணர்ந்தோர்கட்கே. நூலும் வேண்டுமோ நுண் உணர்ந்தோர்கட்கே. குறைவு இலோம் கொடு மானுட வாழ்க்கையால் கரை நிலாவிய கண்டன் என் தோழினன் மறைவலான் மயிலாடுதுறை உரை இறைவன் நீள்கழல் ஏத்தி இருக்கிலே. குறை ஒன்றும் இல்லை இந்த மானுட வாழ்க்கையில், குறை ஒன்றும் இல்லை.
குறை
நிலைமை சொல்லு நெஞ்சே தவம் என் செய்தாய். என்னுடைய நிலையை சொல்லு, நான் என்ன தவம் செஞ்சேன், நான் என்ன தவம் செஞ்சேன். அவரு சிவபெருமான் கூட இருந்தார். நான் என்ன தவம் செஞ்சேன் என் அப்பனே, எங்கள் அப்பா. நிலைமை சொல்லு நெஞ்சே தவம் என் செய்தாய். கலைகளாய வல்லான் கையிலாய நல் மலையன் மா மயிலாடு துறையன் நம் தலையின் மேலும் மனத்துளும் தங்கவே அப்படின்றார் பாருங்க. தலையின் மேலையும் மனத்துள்ளையும் தங்குவார். எப்படி பாருங்க, எவ்வளோ நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னுட்டு நான் எவ்வளோ தவம் செய்தேன், என்ன தவம் செய்தேன் நான், என் தலை மேலேயும் என் மனத்துள்ளையும் தங்கி இருக்காரு அப்படின்னு அருமையாக சொல்கிறாரு.
நீற்றினான் நிமிர் புன்சடையான் விடை ஏற்றினான் நம்மை ஆள் உடையான் புலன் மாற்றினான் மயிலாடுதுறை ஏ என்று போற்றுவார்க்கும் உண்டோ புவி வாழ்க்கையே. அவரை புகழ்ந்து பாடி அவர் விடைமேல் ஏறி போகிறத புகழ்ந்து பாடினா அவங்களுக்கு மறுபடியும் ஏன்னா பிறவி இருக்குமா? அவங்களோட புவி வாழ்க்கையில் போற்றுவார்க்கு உண்டோ புவி வாழ்க்கையே, இந்த இது தேவையில்லை, அவருடைய திருவடி கிடைச்சிடும் அப்படின்னுட்டு அழகாக சொல்கிறாரு. கோலும் புல்லும் ஒரு கையில் கூச்சமும், அதாவது தொண்டு செய்யறதுக்கான ஆயுதங்களை சொல்கிறார்.
அதெல்லாம் வச்சுக்கிறாரு.
கோலும் புல்லும் ஒரு கையில் கூச்சமும், கூச்சமும்ன்றது தொடைப்போம், அதை கூச்சமும்னு சொல்லுவாங்க.
அந்த கொடை
தோலும் பூண்டு துயரம் துயரம் உற்று என் பயன், எல்லாம் தொண்டு செஞ்சு நின்றுட்டு மட்டும் என்ன வந்துடும். நீல மாமயில்
ஆடு
ஆடு துறையனே நூலும் வேண்டுமோ நுண் உணர்ந்தார்கட்கே. உன்னை பற்றி நான் தெரிஞ்சிக்காம இதெல்லாம் பாடிக்கின்னு இருந்தா என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இல்லை. நான் பாட்டுக்கு நல்லா துணிமணி கட்டிய ஆடை அலங்காரம்லாம் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்றாரு.
ஆடையெல்லாம் பண்ணிட்டு
நான் ப பண்ணுறன்ற பெருமை சாத்தினா மட்டும் என்ன இருக்குது? அவர் பெருமை சாத்துறவரா அப்படி சொல்கிறாரு.
அதான் நூல் இருக்கிறாரு. பெருமை சாத்தி நூல் இருக்கு என்ன பயன்
இதெல்லாம் இருந்து என்ன பயன் உன்னுடைய அன்பு இல்லாமல் அப்படின்றாரு.
அப்படின்றார்.
இதையெல்லாம் பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெறணுன்றதுக்காக தான் அவங்கெல்லாம் பாடி பணி இதை எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க.
அப்பதான் ஒரு இது சொல்றாரு, பாட்டு கூட சுத்தத்து
நேரடியாக சிவபெருமானை பார்த்தவங்க எதுக்குங்க இருக்கணும் இங்கே? எனக்கு அதான் புரியல. ஆனால் இப்போ புரியுது. இதெல்லாம் எழுதி வைக்கலனா நம்மளை மாதிரி என்ன மாதிரி முண்டத்துக்கெல்லாம் என்ன தெரியும்? சிவபெருமானை இப்போ நான் போய் நேராக பார்க்க முடியுமா? முடியாது. அதுக்கு தான் இப்படி கொடுத்துருக்காரு. நான் பார்த்தேன், இப்போ நான் அனுபவிச்சேன்னு உங்களுக்கு சொல்கிறேன் இல்லையா? நான் எங்கள் அப்பனால் இப்படி அனுபவித்தேன். ஆனால் அவர் நான் நேராக பார்க்கலையே கண்டி. நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், கனவுல போயிருக்காருன்றது உண்மையோ நான் நினைக்க கூட இல்லைங்க. நான் சிவபெருமானுடைய கைலாயத்தில் அவருடைய மடியில் எங்கள் அம்மா பக்கத்தில் அப்படி ஒரு காட்சி.
கைலாயத்தை பத்து மணியில்
என் ஜென்மமே புண்ணியமாயிடுச்சு. நான் என்ன பேர் பெற்றனோ அப்படி கண்ணை திறந்து பார்க்குறேன். கனவுல கனவுல கண் திறந்து பார்க்குறேன், நனவுல இல்லை.
கனவுல பாதாளமா திரும்ப
அப்படியே பாதாளம் மாதிரி இருக்குது, அகழி மாதிரி இருக்குது.
மேல உட்காந்துக்கிறாரு.
அந்த பனிக்கட்டி மேலே சிவபெருமான் உட்காந்துருக்கிறாரு, அம்பாள் பக்கத்தில் உட்காந்துருக்குறாங்க. அவங்களுடைய ஆடை செம் சிவப்பு கலரில் தெரியுது.
திரும்பிட்டு பார்த்து
அப்பா உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்பா புலித்தோல் ஆடையோடு தான் உட்காந்துட்டு இருக்காரு. இந்த தலை மட்டும் மடியில் இருக்குது.
அவர் மடியில்
அப்பா மடியில் அந்த முனையில் அந்த முட்டி மேலே இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்படி படுத்துருக்கிறேன். அம்மா கையை மேலே இருக்குது.
அப்பா இந்த ஒரு விரலை மட்டும் எனக்கு காட்டுறாரு. இந்த ஒரு விரலை காட்டின உடனே நான் இந்த கையை அப்படி பிடிக்கிறேன்.
அப்படி பிடிச்சி
அந்த பிடிக்க கண்ணு திறக்கிறேன் பாருங்க.
பாதாளம்
அப்போ தான் பார்க்குறேன், எதிர் இந்த நடுவில் கிணறு மாதிரி இருக்குது. அதை சுற்றி
பாதாளம்
அவ்வளோ பேரும் நிற்கிறாங்க. முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த பூதகணங்களும் அப்படி நிற்கிறாங்க, சிவகணங்கள்லாம் நிற்கிறாங்க.
பூத சிவகணங்கள் பூத
எனக்கு எனக்கு அப்போ கூட நம்ம புத்தி எங்கே போகுது பார்த்தீங்களா? என் புத்தி எங்கே போச்சு பார்த்தீங்களா? ஆமாம், இது பனிமலை இல்லை, சில்லுனே இல்லையே. ஓஹோ, அங்கங்கே வந்தால் அப்படி அப்படி ஆயிடுமா அப்படின்னு நினச்சேங்க. எங்கன்னா புத்தி இருந்தா பாருங்க, எப்பா அம்மா ஐயோ உங்கள் மடியில் படுத்துங்கிறனே எனக்கு இப்படிலாம் கிடச்சிதா கைலாய கட்சின்னு அறிவு இருந்ததா பார்த்தீங்களா?
அது சந்தோஷம்.
இங்கே எங்கள் அப்பா இப்படி தான் உட்காந்துங்கிறாரான்னுட்டு இந்த கள்ள புத்தி அங்கே போய் நினைக்குது. நினச்சி பார்க்குற கண்ணை திறந்து மூஞ்சி முழிப்பு வந்துடுச்சு. அது என்னுடைய சிவபெருமானுடைய திருவருள் எனக்கு காட்சி கொடுத்தாரு. நிறைய முறை நிறைய விஷயங்கள்ல எனக்கு தெய்வம் மனுஷ ரூபேனான்னு மனுஷ ரூபத்தில் சுந்தரரை வந்து எட்டி எட்டி உதைப்பார். அந்த மாதிரி நிறைய முறை நான் வேண்டி அழுத போது அவங்களே எதிரில் வந்து நிற்பாங்க. எனக்கு யார் உதவணுமோ அவங்கள அனுப்பிச்சி வச்சுடுவார். இந்த மாதிரி இறைவனை உணர்ந்து பாடுங்க, படிங்க. நம்ம பாடும்போதும் படிக்கும்போதும் அப்படியே நம்ம அவர் அப்படியே அப்படியே அந்த நினப்பில் நம்ம சிவபெருமான் தான் இருக்கணும். இப்போ நான் பாடுறனை கண்டி தப்பு தப்பாக ஆகுதுன்னு நினைப்பீங்க. அது நான் பண்ணுற தப்பு இல்லை. நான் அப்படியே திருநாவுக்கரசர் கூட போயிடுவேன். ஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் கண்ணில் தனியாக ஊற்றும். என்ன ப ப இந்த பத்து பதிகமும் பாடினேன்னா அவ்வளோதான், ஆறா ஓடிக்கின்னு பழைய வீடியோலாம் பாருங்கள், அழுதுக்கினே பாடி வச்சுருப்பேன். அழுது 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 பாடியே இன்னும் திருவாசகத்தை பாடினேன்னா ஆற்றி ஊற்றுவேன், அழுதுக்கினே பாடுவேன். அது இறைவனை உணர்ந்தா இரு கண்ணு சொல்ல முடியாது. மாணிக்க வாசகர் திருநாவுக்கரசருடைய வரலாறு சொன்னோம்னா இன்னும் அதெல்லாம் நான் விரிவாக சொல்லலை, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நிறைய.
நிறைய போட்டு வீடியோ
அந்த அந்த க சுண்ணாம்பு கலவாயில் எரியிற தீயில போடுவாங்க, மூடிடுவாங்க.
போட்டு மூடிடுவாங்க டோரை.
என்ன மாதிரி எப்படி கலவை கா அந்த சுண்ணாம்பு கலவானா எப்படி கொதிக்கொன்றீங்க, அப்படியே அந்த நெருப்பு தகிக்குமா. இந்த கையில் விட்டு அந்த கையில் எடுப்பாங்களாம். தக தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுல சும்மா அன்னைக்கு பூத்த பூ புது மலர் போல வர்றாராம்.
மாலையோடு வந்து மாலை போட்டு
மாலை அந்த மாலையோ அவரோட இதுவோ அந்த விபூதியோ எதுவும் கசங்காம சும்மா ஜெகஜோதியா வெளியில வர்றாராம்.
பூ மாலை போட்டு
அடப்பாவி எரியிற நெருப்புக்குள்ளே போட்டோம் அப்படின்னு சமணம் பூரா பார்ப்பானுங்களாம். ஐயோயோ இவன் அப்படியே வரானே, செத்தி நேரம் கருகி சாம்பலாயிருப்பான்னு பார்த்தா அப்படின்னு பார்த்தாங்களாம். அன்னைக்கு பூத்த எப்படிங்க இருந்தீங்க? நான் அப்போதான் பாடுவேன். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையை போன்றது ஈசன் எந்தை இணையடி நிழலே. அவருடைய திருவடியை நினச்சிக்கின்னு போனா அங்கே நெருப்பு என்ன பண்ணும், எது என்ன பண்ணும்? அவனையே நினச்சிக்கிட்டு இருக்கணும். அவனை நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு எந்த துன்பமும் நேராது அப்படின்றது தென்னும். அப்படியே நேர்ந்தாலும் அப்போ நம்மளை இறைவன் வந்து காத்து ரட்சிப்பார். பாருங்க, அதுதான் சிவபெருமானுடைய திருவருள். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. திருநாவுக்கரசர் திருவடிகளே போற்றி போற்றி.